கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். ஒரு வகையில் நாம் கடவுளுடைய ஆலயமாக இருக்கிறோம். ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். நல்லது. அடுத்த ஸ்டெப்பு நம்ம எப்படி ஆண்டவர் வைக்கிறார்னா, அவருடைய உறைவிடம், கடவுள் வாசம் செய்யும் இடமாய். நாம் கடவுள் வாசம் செய்யும் இடமாய், இதோ என் இல்லம் மனிதர்கள் மத்தியிலே இருக்குது என்று சொல்லுகிறார் திருவெளிப்பாடு இருபத்தி ஒண்ணுல. அப்போ இங்கே பார்க்குறோம், நாம் என்னவா மாறப்படுகிறோம்னா கடவுள் வாசம் செய்வதற்கான இடமாக மாற்றப்படுகிறோம். அதனால் சொல்லப்படுகிறது, கடவுளின் உறைவிடமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள். யார் வழியாக? தூய ஆவின் வழியாக. அப்போ நீங்கள் நானும் இந்த பூமியில் வாழுகின்ற பொழுது கடவுளுடைய இல்லமாக, கடவுளுடைய ஆலயமாக, கடவுளுடைய உறைவிடமாக கட்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால், கட்டப்பட்ட உறைவிடமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும். கலாத்தியர் நான்கு ஆறில் வாசிப்பது போல கடவுள் தன் மகனுடைய ஆவியை நம் இதயத்தில் வைத்தார். எப்போ வரும் பரிசுத்த ஆவி? எப்போ கொடுக்கப்படுகிறார்? யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பதில் வாசிப்பது போல, யாரேனும் தாகமாயிருந்தால் என்னிடம் வரட்டும், விசுவாசம் உள்ளவன் குடிக்கட்டும். யாருக்கு கடவுள் மேலே விசுவாசம் இருக்கிறதோ அவர்கள் தான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டாவது பிரியமானவர்களே, இறை வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இறை வார்த்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்கில் வாசிக்கிறோம், இந்த பாறையின் மீது தன் வீட்டை கட்டுறவனுக்கு அழிவு வராது. காற்று அடிக்கலாம், மழை பெய்யலாம், புயல் அடிக்கலாம், சேதம் வராது. மணல் மீது வீடு கட்டியவனுக்கு சேதம் வரும், எல்லாம் அழிஞ்சு போயிடும். அப்போ அந்த பாறை, பாறை என்பது என்னன்னா, பாறை அல்ல, பாறை என்பது ஆண்டருடைய போதனை, ஆண்டுடைய வார்த்தை, ஆண்டுடைய படிப்பினை. கடவுளுடைய படிப்பினையின் மீது, வார்த்தையின் மீது, போதனையின் மீது தன் வாழ்வை கட்டி எழுப்பணும்னு சொன்னால் அவன் பாறை மீது வீட்டை கட்டிய மனிதனுக்கு ஒப்பா இருக்கிறான். எந்த அழிவும் அவனை சேதப்படுத்த. அப்போ இறை வார்த்தையினால் தான் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்மை கடவுளின் உறைவிடமாக கட்டி எழுப்ப முடியும். எபேசியர் மூன்று பதினேழில் வாசிக்கிறோம், நம்பிக்கையின் வழியாக இறை இயேசு கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிக்கொள்வாராக. கடவுளின் மீது மட்டும் நமக்கு நம்பிக்கை இருக்கும் என்று சொன்னான். யோவான் நற்செய்தி பதினான்கு ஒன்றில் சொல்கிறார் அல்லவா, உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுள் மீது விசுவாசியுங்கள், என் மீது விசுவாசியுங்கள். நம்முடைய விசுவாசத்தை, நம்பிக்கையை கடவுள் மீதும் கடவுள் அனுப்பிய மகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது மட்டும் நாம் வைப்போம் என்று சொன்னால் பிரியமானவர்களே, அதனுடைய வல்லமை இயேசு கிறிஸ்துவே நமக்குள் வந்து விடுகிறார்.
திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது, இத்தகைய உறைவிடமாக ஆக்கப்பட்ட பிறகு கதவை தட்டுவார். அப்பதான் சத்தத்தை கேட்க முடியும். உறைவிடமாய் கட்டப்பட்ட பிறகுதான் கடவுள் தட்டுகிற சத்தத்தை கேட்க முடியும், அவன் நிற்கிறதை உணர முடியும், நம்ம கதவை திறக்க முடியும். கடவுள் நம்மோடு அமர்ந்து நம்மோடு விருந்துண்பார். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆக தூய ஆவியானவரும் இறை வார்த்தையும் நம்பிக்கையும் நாம் கடவுளின் உறைவிடமாய் கட்டப்படுவதற்கு வழியாய் இருக்கிறார்கள். அதை அனுமதியை பெற்றுக்கொள்வோம். கடவுளின் உறைவிடமாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.